பெரியதத்தூர் திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பக்தர்கள் குழந்தைகளை தோளில் சுமந்து தீக்குழியில் இறங்கி நேர்த்திக்கடனை செலுத்தினர். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அடுத்த பெரியத்தூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு திரௌபதி அம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் தங்கள் குழந்தைகளை தோளில் சுமந்து தீமிதித்து நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். இக்கோவிலில் இந்த திருவிழா சில நாட்களுக்கு முன்பு கோலாகலமாக கொடியேற்றத்துடன் துவங்கி இவ்விழாவில் புகழ்பெற்ற பூசாரிகளை கொண்டு மகாபாரதம் கதை படித்து தர்மர் பிறப்பு, அர்ஜுனன் பிறப்பு, அம்மன் பிறப்பு, அர்ஜுனன் வில் வளைத்தல், அர்ஜுனன் மாடு விரட்டுதல், திரௌபதி திருமணம், பூச்சொரிதல், அரவான் கடப்பலி உள்ளிட்ட பதினெட்டு நாட்கள் நடந்த மகாபாரத போர் தினத்தை அந்த கிராமத்தை சேர்ந்த ஒவ்வொருவரும் வகையாற்றிக் கொள்ளும் திருவிழாவாக கொண்டாடி இறுதி நாளன்று திரௌபதி அம்மனுக்கு நேர்த்திக்கடன் முடிக்க பக்தர்கள் திரளாக திரண்டிருந்தனர். முன்னதாக காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் பெரிய ஏரிக்கரையிலிருந்து பூக்கரகத்துடன் பம்பை மேள நாதஸ்வரம் மங்கள இசையோடு முக்கிய வீதி வழியாக வந்த பக்தர்கள் கோவில் அருகே அமைக்கப்பட்ட அக்கனி குண்டத்தை சுற்றி வலம் வந்து அக்கனி குண்டத்தில் இறங்கி தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை அம்மனுக்கு செலுத்தினர். இதில் சிலர் தங்கள் குழந்தைகளை தோளில் சுமந்தபடி அம்மன் நாமத்தை உச்சரித்தவாறு தீமிதித்தனர். அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் பக்தி கோஷங்களை எழுப்பி உற்சாகப்படுத்தினர். பக்தி சிரத்தையுடன் நடைபெற்ற இவ்விழாவில் அருகிலுள்ள கிராமத்தை சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ திரௌபதி அம்மனின் அருளாசி பெற்று சென்றனர். இத்தகவலை நமது செய்தியாளர் வேல்முருகன் அரியலூர் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.